Hi hello, Sunday morning என்னோடய morning routine தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கெலாம் வந்து ஒரு 4:30க்கெல்லாமே வந்து ஏற்றிட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா idlypodi அரைக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பருப்பு பொடி பருப்புமே போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு போட்டேன். போட்டுட்டு கொஞ்சமாக தனியா பொடி, பூண்டு போட்டிருந்தேன், காஞ்ச மிளகா, இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நீங்கள் எள்ளு இருந்தால் கூட சேர்த்துட்டா கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே அரைச்சிட்டு தோசை செஞ்சுட்டு சாப்பிட்டாச்சு. இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. இன்றைக்கி சண்டேவாக இருந்தாலும் புரட்டாசின்றதுனால நான்வெஜ் கிடையாது, வெஜ்ஜு தான். டைம் கிடைக்கும் போது நம்ம செஞ்சு வச்சுட்டா கூட, இட்லி பொடி செஞ்சு வச்சுட்டா கூட பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைம்லலாம் நம்மளுக்கு சட்னி தனியாக செய்யறதுக்கு டைம் இருக்காது. அப்புறம் நம்ம எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி ரெடி பண்ணுவீங்கன்றதை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா புரட்டாசின்றதுனால பார்த்திங்கன்னா சண்டேவாக இருந்தாலும் நான்வெஜ் இல்லை, வெஜ்ஜு தான். வெண்டைக்காய் தான் வந்து பொரியல் பண்ணிவிட்டு சிம்பிளான தயிர் சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். வெண்டைக்காவை நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு குழையிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா அலசிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து நீங்கள் அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரையாக சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே நீங்கள் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் பெருசு பெருசாக கட் பண்ணால் கூட எண்ணெயில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா குழம்புல போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.